ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் இனிதானின் செய்யும் இணை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். திருமண பொருத்த விஷயங்களிலே இந்த ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் இணைக்கும் தருவாயில் இந்த திருமண பொருத்தம் வரும் காலங்களிலே ஜாதகங்களை நல்ல முறையிலே அமைக்காவிட்டால் திருமண தாலி கட்டும் நேரத்தை லக்ன நேரத்தை சரியாக அமைக்காவிட்டாலும் ரெண்டு வரணும். இது எப்படின்னா பொருத்தமும் வரணும், லக்னமும் நல்ல நாளாக இருக்கணும். அதே போல் இரண்டு ஜாதகங்களும் ராசி கட்டங்களில் உள்ள கிரகங்களையும் ஆராய வேண்டும். ஏன்னா எதனால் இதை சொல்ல வரேன்னா, எத்தனையோ நாளேடுகளில் இன்று நாம் பார்க்கிறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், தினத்தந்தி அதாவது தினம் தினம் வரக்கூடிய நாளேடுகளில் படிக்கிறோம். எல்லா பொருத்தங்களும் பார்த்து திருமணம் நடைபெற்று கணவன் ஓரிடத்திலும் மனைவி ஓரிடத்திலும் அல்லது ஆணோ அல்லது பெண்ணோ திருமணம் நடைபெற்று வேறு ஒருவருடன் குடும்பம் நடத்துவது யாராக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக கூட இருக்கலாம். இரண்டு பக்கமும் குறை என்று சொல்லக்கூடாது. அதை ஜாதக நிலை, ஜாதக ஆணையும் சரி அல்லது பெண்ணையும் சரி இவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, தப்பு. ஏன் அப்படின்னா அந்த ஜாதக நிலைகளை தெரிந்து கொண்டு இந்த திருமண பொருத்தங்க விஷயங்களிலே அதிக எச்சரிக்கையுடன் செயல்பட்டு சில பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக மேற்கூறிய விஷயங்கள் ஏதாவது இருந்தால் தடைபட்டு சரியான ஒரு நிலைக்கு அது திரும்பும். அதுக்கு அருகில் உள்ள ஜோதிடரை அணுகி ஜாதகங்களை சரிவர பார்த்து அதற்கு ஏற்றது போல திருமண பொருத்தத்தை நாம் இணைக்க வேண்டும். இப்போ இவ்வளோ விஷயம் எதனால் பார்க்குறோம் அப்படின்னா, எத்தனையோ அன்பர்கள் எத்தனையோ வாடிக்கையாளர்கள் நம்ம பார்க்குறோம். திருமணம் நடைபெறுவது ஒருவரோடு, வாழ்க்கை நடத்துவது என்பது இன்னும் மற்றொருவரோடு. வெளிநாட்டில் இருக்கிற கலாச்சாரம் மாதிரி. இது ஏன் ஏற்படுகிறது? இது எதனால் வருகிறது? யார் வேணாலும் இருக்கலாம், ஆண் வேணாலும் இருக்கலாம், பெண் வேணாலும் இருக்கலாம். அப்போது ஜாதக நிலை எப்படி இருந்தால் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கிறது? அது அவர் தப்பா இவர் தப்பா அப்படி சொல்லக்கூடாது. ஜாதக நிலை தான் போகணும். ஜாதகத்தின் நிலைகள் எப்படி இருந்தால் இப்படி நடக்கும் அப்படின்னா பாடல் வரியில் பார்ப்போம். வேண்டிடும் பாவ கிரகங்களும் பலன்களுமே இன்றி விரும்புமே ஏழாம் இடத்திலிருக்க அவரையுமே அல்லோர் ஈண்டியேதான் பார்க்கில் அக்கணவன் வேண்டாது இகழ்ந்தோட்டி விட்டுடுவனே. இன்னும் சொல்வான் நீண்ட குசன் வெள்ளியும்தான் அங்கிசத்தின் மீது நிகழ்த்துமிவர் மாறாகி நிற்கிலும் அவ்வீடு பூண்டிடு ஏழாம் இடமே ஆகில் வேறொரு வாழ்க்கையை தேடி போய்விடுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மிக எளிமையாக நமக்கு புரிய வைக்கிறது. அதாவது பெண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடம், ஆண் ஜாதகத்திலும் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மனைவி, பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடம் கணவன். இந்த லக்னத்திற்கு ஏழாம் இடம் பாவர்கள் சூழ்ந்து, பாவகிரகங்கள் சூழ்ந்திருந்தாலும், அதாவது இருக்கணும் நின்றிருந்தாலும், இவர்கள் வேறொரு இடத்தில் இருந்து ஒரு பாவ கிரகத்தின் பார்வைகள் பெற்றாலும், ஏன்னா இயற்கை பாவர் வேற, இயற்கை சுபர் வேற, அந்த ஜாதகத்தில் பாவம் எது, பாவ கிரகங்கள் எவை, சுப கிரகங்கள் எவை அப்படின்னு அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் நமக்கு புரியும். அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாமே பாவ கிரகங்களும் இல்லை, சுப கிரகங்களும் இல்லை. ஜாதகத்தின் நிலை நின்றதை பொறுத்து தான் எது பாவம் எது சுபம் என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
அப்போ அந்த ஏழாம் இடத்தில் நின்ற பாவ கிரகங்களும் அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பாவ கிரகங்களின் திசைகளாலும் இந்த ஒரு சம்பவங்கள் திருமண வாழ்க்கையிலே விளையாடுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த தசாபுத்தி வராமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமணமாகி குழந்தை குட்டிகளோடு வாழக்கூடிய வயதுகளிலே இந்த மாதிரியான தசாபுத்தி காலங்கள் முன்ஜென்மத்தின் கர்ம வினையின் அடிப்படையிலே தான் அந்த காலகட்டத்தில் இது வரும். ஏன்னா இது எல்லோருக்கும் அப்படி அமையுமான்னா சாத்தியம் இல்லை. அப்படி வந்தால் மேற்கூறிய முறைகளிலே தான் இந்த ஜாதகரின் வாழ்க்கை நிலை அமையும். ஏன்னா இந்த நிலைகளை, இந்த ஜாதகத்தின் நிலைகளை அந்த தசாபுத்தி காலங்களிலே அது நிறைவேற்றும். தெரியாமல் எத்தனையோ பேர் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. தெரிஞ்சால் ஒரு சில பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை நடக்காமல் அது தடுக்கலாம். கர்மாவின் அடிப்படையிலே ஒன்றும் செய்ய முடியாது. கர்மா அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்திலே நவாம்ச சக்கரத்தில், நவாம்சத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைந்திருந்தால், அதே போல் ராசி கட்டத்திலே இவர்கள் இணைந்திருக்கணும். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் ராசி கட்டத்திலே இணைந்திருந்து, இதெல்லாம் அரிது, ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி ஜாதகங்களை பார்க்குறது. ஜனன கால ஜாதகத்திலே ராசி கட்டத்திலே இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருந்து நவாம்ச கட்டத்தில் பரிவர்த்தனை அடைந்திருந்தால் மேற்கூறிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி என்ன சொன்ன என்ன சொல்ல வரேன்? ஒரு இடத்தில் திருமணம் நடைபெற்று வாழ்க்கை இன்னொரு இடத்தில் வாழக்கூடியவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஜாதக நிலை இப்படி இருந்தால் இப்படி நடக்கும் அப்படின்னு நாம் மிக எளி எளிதாக தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.